Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
பொங்கலுக்கு ஆல்ரெடி நாம் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான், முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இலவச வேஷ்டி சேலை கொடுக்கறது மக்கள் அது வந்து எடுத்துக்கின்னு யூஸ் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த நாலு வருஷம். அது பொங்கலுக்கு முன்ன போன வருஷம் தான் கொஞ்சம் டிலேன்னா ஒரு வருஷமா வருஷம் காரணம் பார்லிமெண்ட் தேர்தல் வந்ததுனால அந்த இது ஒரு ஒரு- ஒரு மாசம் டிலே ஆச்சு. அதுக்கு முன்னா டிசம்பர்ல இருந்து நாங்க வந்து பிரிண்ட் பண்ணி அந்த ரெவென்யூ பீப்புள் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் இத்தனை வருஷத்துல. இந்த வருஷம் நவம்பர் பிப்டீன்த்துக்குள்ளவே நாங்கள் அது இல்லாத பல ரகங்கள், பதினஞ்சு ரகம் சாரீஸ்ல, அதே மாதிரி வேஸ்ட்ல அஞ்சு ரகம். இதனால மொத்த பேர் யூஸ் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுலயுமே போட்டு வாட்ஸ்அப்ல போட்டு இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. Quality number one. நீங்க எந்த சந்தேகம் இல்ல. அது வந்து எல்லாம் பொதுவாக நாங்க சொல்றோம், பட்டு புடவைன்றது எங்க சொசைட்டில தான் ஒரிஜினல் பட்டு வித் கேரண்டியோட என்கிட்ட வாங்கிட்டா நீங்க ஏறினா டெய்லி சில்வர் ஏறுது, பட்டு கோல்டு ஏறுது இல்ல. என்ன பர்சன்டேஜ் கோல்டு நாங்கள் போட்டுருக்கோம், என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னு அந்த கார்டில் காட்டுது. டெஸ்டிங் அதுதாங்க, டெஸ்டிங் மிஷின் வச்சுருக்கோம். மிச்ச பேர் அது மாதிரி பண்ண முடியாது. இது ஒரிஜினல் ஒரிஜினல். அதுக்கு ஒன்றும் ஏறத்துக்கு இது ஒன்றும் இது இல்லை. அதுக்கு தான் நாங்கள் யோசனை பண்ணிக்கிறோம். அந்த கோல்டு சில்வர் கொஞ்சம் குறைக்கலாமா, குறைச்சா கொஞ்சம் விலை குறையும். இதனால யோசனை பண்ணிக்கிறோம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.